எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I Bhoomiputra மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது ரிஜிஸ்ட்ரேஷனு.
மேலும் உங்கள் கால்நடைகளுக்கு தரமான வைக்கோல் தேவைப்பட்டதுன்னா வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்ல இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் உங்கள் இடத்துக்கே டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்க நம்ம டிராக்டர் டீல்ஸ் பற்றி முழுசாக பார்ப்போம்.
டிராக்டரோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, புதிய ஹூக்கு பெட்டு, புதிய பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் ஐம்பதுங்க, மன்னார்குடி ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒம்பது அறுபத்தி ஒம்பதுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருங்க, எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சு கிடையாது. வண்டியில் இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. எங்கேயுமே ஒரு சொட்டு பெயிண்ட் அடிச்சு கிடையாதுங்க. தெளிவாக தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் சேனலை இதே போல் உங்களோட விவசாய உபகரணங்கள், டிராக்டரு, ஜேசிபி, கலப்பை, கேஜிவில் எதனாலும் சேல்ஸ் பண்ண விருப்பப்படலாங்க. நம்ம சேனலில் கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. இந்த Mahindra four seven five D I Bhoomiputra ரெண்டாயிரத்தி இருபது இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணுங்கிற கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த வீடியோட லாஸ்ட்டில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டி புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.